Praise Lord. சுகமாக இருக்கிறீங்களா? நீங்கள் சுகமாக இருப்பீங்க அப்படின்றத நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. செட்டைகளின் நிழல் இந்த செய்தியின் மூலமாக உங்களை நான் சந்திக்கிறதுல மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். தொடர்ந்து உங்களுக்காக நான் ஜெபித்து வருகிறேன். தேவனாகிய கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் தேவ நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் எங்களுக்காக தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். Praise Lord. அவருடைய செட்டைகளின் நிழலில் இருக்கிறவர்களும் வருகிறவர்களுக்கும் ஆண்டவர் என்னென்ன காரியங்களை செய்கிறார் என்பதை இந்த நாட்களில் நம்ம கவனித்து வருகிறோம். தேவனுடைய வார்த்தைகளை நம்ம கேட்டுக்கொண்டு வருகிறோம். ஆகையால் இந்த நிகழ்ச்சியை கண்டு களித்து கொண்டிருக்கிற, தேவனுடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் யாவருக்கும் என்னுடைய ஸ்தோத்திரத்தையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தேவனாகிய கர்த்தர் உங்களையும் பிரைஸ் லார்ட் உங்களுடைய குடும்பத்தையும் உங்களுடைய தொழிலையும் பிரைஸ் லார்ட் நீங்கள் செய்கிற வேலைகளையும் ஆண்டவர் நிறைவாய் ஆசீர்வதித்து தேவன் வழி நடத்துவாராக. இன்றைக்கும் கூட ஒரு வார்த்தையை நான் உங்களுக்கு கொடுக்கும்படியாய் விரும்புகிறேன். இந்த செட்டைகளின் நிழலில் இருக்கிறவர்களுக்கு ஆண்டவர் என்ன செய்கிறார் என்பதை குறித்து இன்றைக்கு நாம் ஒரு வார்த்தை தியானிக்கலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise Lord. சங்கீதங்களின் புத்தகம் அறுபத்தி மூன்று ஏழாம் வசனம், நீர் எனக்கு துணையாய் இருந்ததினால் உமது செட்டைகளின் நிழலிலே களி கூறுகிறேன். திரும்பவும் வாசிக்கிறேன். நீர் எனக்கு துணையாய் இருந்ததினால் உமது செட்டைகளின் நிழலிலே களி கூறுகிறேன். இந்த வார்த்தை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளை, செட்டைகளின் நிழல் நிழலில் இருக்கிறவர்களுக்கு அவர் துணையாய் இருப்பார். இந்த வார்த்தை கேட்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது இல்லை? வெளியில் நம் வாகனத்தில் போகும்போது வண்டியில் வாகனங்களில் நிறைய வார்த்தைகள் பொறிக்கப்பட்டிருக்கிறத எழுதப்பட்டிருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ஒரு ஒரு வாகனத்தில் ஒரு ஒரு வார்த்தைகளை எழுதி வச்சுருப்பாங்க, ஒரு ஒருத்தர் துணை அப்படின்னு சொல்லி. சமீபத்தில் நேற்று தினத்தில் கூட நான் வெளியில் போயிட்டு வரும்போது ஒரு ஆட்டோவில் ஒரு வார்த்தை போடப்பட்டிருந்ததை நான் படித்தேன். அந்த வார்த்தை என்ன அப்படின்னு சொன்னால், என்னுடைய தந்தை எனக்கு துணை அப்படின்னு போட்டிருந்ததை எழுதியிருந்ததை நான் கண்டு கவனித்தேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise Lord. ஆக வெளியில் போயிட்டு வரும்போது நிறைய வாகனங்களில் இவங்க துணை அவங்க துணை யார் யார் துணையா அப்படியெல்லாம் போடப்பட்டிருப்பாங்க. ஆனால் என் தாய் எனக்கு துணை, என் தகப்பன் எனக்கு துணை அப்படின்ற மாதிரியான வார்த்தைகள்லாம் போட்டு வச்சிருக்கிறாங்க பாருங்க. ஒன்று சொல்லட்டுமா நான் உங்களுக்கு? இந்த பூமியில் நீங்கள் எழுதி வச்சிருக்கிற வார்த்தையை நீங்கள் படிக்கலாம். இவங்க துணை, அவங்க துணை, அவங்க துணை, இவங்க துணைன்னு சொல்கிறேன் பாருங்க. எதுவும் உங்களுக்கு துணை நிரந்தரமாக இருக்க முடியாது. ஹல்லேலூயா. நிரந்தரமான துணை உங்களுக்கு எப்பவுமே இருக்கிறவர் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. நீ நம்பியிருக்கிற உன்னுடைய தகப்பனார் உன்னை விட்டு கடந்து போகலாம், உன் தாய் உன்னை விட்டு கடந்து போகலாம், உன் கூட பிறந்தவங்க பிரிந்து போகலாம், பயங்கரமான உறவுகள் உன்னை விட்டு அகன்று போகலாம், பிரிந்து போகலாம், நண்பர்கள் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உன்னை விட்டு கடந்து போகலாம். சூழ்நிலைக்கு ஏற்றார் போல மாறிடலாங்க. ஆனாலும் இயேசு மாறாதவர். அவர் சொல்லுகிறார், பிரைஸ் லார்ட், அவர் சொல்லுகிறார், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் அவர் மாறாதவராய் இருக்கிறார் என்று. ஹல்லேலூயா. அவர் சொல்றார், நான் மாறாதவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய வசனம் சொல்லுது, அவர் எப்பவுமே மாறாதவர் என்று. அதனால இந்த பூமியில யார் யாரோ உங்களுக்கு துணைன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம். ஆனா அதெல்லாம் உங்களுக்கு துணையா இருக்க முடியாது. ஆமேன். இந்த ஒருவராகில உங்களை பரலோகத்துக்கு கொண்டு போக முடியுமா? மோட்ச லோகத்துக்கு கொண்டு போக முடியுமா? முடியாதே. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மோட்ச லோகத்திலிருந்து வந்த நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக இரத்தத்தை சிந்தி, நமக்காக பாடுபட்டு, நமக்காக அடிக்கப்பட்டு, பிரைஸ் லார்ட், நமக்காக தன்னுடைய உயிரையை கொடுத்துட்டு மீண்டும் பரலோகத்துக்கு போயிருக்கிறாரே. மீண்டும் பரலோகத்துக்கு போன ஆண்டவர் சொன்னார், இதோ நான் சீக்கிரமாக வருவேன் என்று. அவரை சந்திக்க நீங்கள் ஆயத்தமாகணும். அவர் போயிருக்கிறாரு. அவர் வந்து என்ன பண்ண போறாரு? இந்த பூமியில வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்மை அழைத்து செல்ல போகிறார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் வந்து உங்களை அழைத்து கொண்டு போவேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆக அவருடைய வருகைக்கு நாம் ஆயத்தமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அவருடைய பார்வைக்கு நாம் பிரியமானவர்களாய் இருந்தால் மாத்திரமே அவருடைய வருகையிலே நாம் காணப்பட முடியும். அந்த பரலோக ராஜ்யத்துக்கு தேவன் நம்மளை அழைத்து கொண்டு போக முடியும். ஹல்லேலூயா. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை, தாவீது இந்த வசனத்தில் சொல்றாரு, நீர் எனக்கு துணையாய் இருந்ததினால் உமது செட்டைகளின் நிழலிலே களி கூறுகிறேன் என்று. ஆகையால் வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, அவருடைய செட்டைகளின் நிழலில் இருக்கிறவர்களுக்கு அவர் துணையாயிருப்பார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். உங்களுக்கு முன்னால் பேசி கொண்டிருக்கிற நான் கூட ஒரு எதிர்பார்ப்போடு இருந்தேன். என்ன எதிர்பார்ப்போடு இருந்தேன் தெரியுமா? எங்கள் அப்பா சின்ன வயசுலேயே, எனக்கு ஆறு வயசு இருக்கும்போது எங்கள் அப்பா இறந்துட்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதுக்கப்புறம் எங்கள் அம்மா தான் எங்களை காப்பாற்றி வளர்த்து ஆளாக்குனாங்க. பிரைஸ் லார்ட். நாங்கள்லாம் வளர்ந்தோம், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டோம், ரட்சிக்கப்பட்டு சபைக்கு போனோம். Praise Lord. பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்தோம். ஆண்டவர் எங்களுடைய வாழ்க்கையெல்லாம் ஆசீர்வதித்தார். நாங்கள் நம்பியிருந்த எங்களுடைய தகப்பனார் சின்ன வயசுலேயே எங்களை விட்டு கடந்து போயிட்டார். சரி, எங்கள் தாய் எங்களை காப்பாற்றினாங்க, எங்கள் கூட இருந்து எல்லாத்தையும் நடத்தினாங்க. அவங்களும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், சமீப காலத்தில் அவங்களும் இறந்து போயிட்டாங்க. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நாம் நம்புகிறவர்கள் இவ்விதமாய் நம்மளை விட்டு கடந்து போகலாம். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உன் புருஷன் உன்னை விட்டு கடந்து போகலாம், மனைவி உன்னை விட்டு கடந்து போகலாம், உயிருக்கு உயிராக நேசித்து கொண்டிருக்கிற உன் பிள்ளைங்க உன்னை அழ வச்சு உன்னை நடுத்தரில் விட்டுட்டு போயிருக்கலாம். நீ நம்பியிருந்தவங்க, உன்னுடைய உற்றார் உறவினர்கள் யாராக இருந்தாலும் உனக்கு துணை இல்லாமல் இருக்கலாம். நான் பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும், நான் கவனிச்சுக்கிறேன் எல்லாத்தையும், பயப்படாதீங்க, நான் எல்லாத்தையும் பண்ணுறேன், நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், நான் எல்லாத்தையும் கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க கடைசி வரையிலும் உனக்கு கூட இருக்க முடியாது, கடைசி வரையிலும் உனக்கு உதவி செய்ய முடியாது. இந்த வார்த்தை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் பிரைஸ் லார்ட், அவர் உங்களுக்கு துணையாக இருப்பார். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அவருடைய செட்டைகளின் நிழலில் இருக்கிறவர்களுக்கு அவர் துணையாக இருப்பார். அவர் நமக்கு துணையாக இருக்கும்போது காரியங்கள் வாய்க்கும், அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும், நன்மைகள் உண்டாகும். நாம் விரும்புகிறதை ஆண்டவர் நமக்கு செய்வார். நாம் போகிற இடங்களில் ஒரு ஜெயம் உண்டாகும், நாம் எதிர்பார்க்கிற காரியங்களில் ஒரு வெற்றி நடக்கும். பிரியமானவர்களே, ஆண்டவர் நமக்கு துணையாக இருந்தால் ஒரு மூன்று காரியங்களை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ரெண்டு நாளாகமத்தின் புத்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise Lord. ரெண்டு நாளாகமம் பத்தொன்பது பதினோராம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். Praise Lord. அங்கே ஆசாவை குறித்து நாம் பார்க்கிறோம். ஆசா சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னவென்று சொன்னால், கர்த்தருக்கு ஸ்தோத்திர, ஜனங்களை பார்த்து உத்தமனுக்கு தேவன் துணை என்று அவர் சொல்லுகிறார். ஒரு மூன்று காரியங்களை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். யார் யாருக்கு ஆண்டவர் துணையாக இருக்கு? எல்லாருக்கும் ஆண்டவர் துணையாக இருக்க முடியாது, சரிங்களா? நிறைய பேர் போகிறாங்க வர்றாங்க போகிறாங்க வர்றாங்க. வழியில் ஒரு கோயில் இருக்கும்போது முத்தம் போடுறாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவங்க என்ன நோக்கத்தில் என்ன எதிர்பார்ப்பில் முத்தம் போடுறாங்க அப்படின்லாம் நமக்கு தெரியாது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அதெல்லாமே இவங்களுக்கு துணையாக வருமானு கூட எனக்கு தெரியாது.
எந்தெந்த கோயில் பார்க்குறாங்களோ அங்கங்கே ஒரு ஒரு முத்தம். Praise Lord. எந்தெந்த சாமியை பார்க்குறாங்களோ அங்கங்கே ஒரு முத்தம். நான் நினைக்கிறேன் இதெல்லாம் அவங்களுக்கு துணையாக இருக்குமா இருக்காதான்னு எனக்கு தெரியாது. தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான் உங்களுக்கு துணையாக இருக்கக்கூடும். வசனத்தில் வாசிக்கிறோம், உத்தமனுக்கு தேவன் துணை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யாருக்கு ஆண்டவர் துணையாக இருப்பார்? உத்தமனுக்கு, உத்தமமான வாழ்க்கை வாழ்கிறவர்களுக்கு, அவருடைய பார்வைக்கு பிரியமாக இருக்கிறவர்களுக்கு அவர் துணையாக இருப்பார். இரண்டாவதாக நாம் பார்க்கிறோம், சங்கீதங்களின் புத்தகம் நூற்றி பதினைந்து பத்தாவது வசனம் பதினோராவது வசனம், அவருக்கு பயப்படுகிறவர்களுக்கு அவர் துணையும் கேடகமாய் இருக்கிறார் என்று. இரண்டாவதாக நாம் பார்க்கிறோம், யாருக்கு ஆண்டவர் துணையாக இருக்கிறாராம்? அவருக்கு பயப்படுகிறவர்களுக்கு அவர் துணையும் கேடகமாய் இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவருக்கு நீங்கள் பயப்படுகிற ஒரு நபர்களாக இருந்தால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவர் உங்களுக்கு துணையாக இருப்பார். ஐயோ, இன்னைக்கு ஆராதனை, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு ஃபாஸ்டிங் ப்ரேயர், இன்னைக்கு ஆண்களுடைய கூடுகை, பெண்களுடைய கூடுகை, வாலிபர் கோ கூட்டம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், இன்னைக்கு நான் செய்ய வேண்டிய ஊழியம் என்று சொல்லி பயபக்தியோடு பயந்து அந்த நேரத்தை நீங்கள் ஆண்டவருக்கு கொடுக்குற அந்த பிரச்சனை சமயம்தான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். ஆலயத்தில் ஆராதனை நடக்கும்போது நீ நல்லா நிமிர வீட்டில் படுத்து தூங்கிட்டு இருப்பான்னா இது கடவுளுக்கு தேவனுக்கு பயப்படுற பயம் அல்ல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஊழியத்துக்காக ஒப்பு கொடுத்துட்டு ஊழியத்துக்கு போகாமல் ஊழியத்துக்கு வராமல் உன் வேலைகளை செய்து கொண்டிருந்து கர்த்தர் ஸ்தோத்திரம் கவனித்து கொண்டிருந்து, ஏன் இன்னைக்கு ஊழியத்துக்கு வரலன்னு ஐயா கேட்க, இன்னைக்கு கொஞ்சம் வேலை இருந்துச்சு ஐயா, என்னால் வர முடியல அப்படின்னு சொல்லலாம். இது கர்த்தருக்கு பயப்படுற பயம் அல்ல. கர்த்தருடைய பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, கடவுளுக்கு பயப்படுற பயம் ஆராதனைக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுப்பீங்க. கடவுளுக்கு பயப்படுற பயம் ப்ரேயருக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. தேவனுக்கு பயப்படுற பயம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், எல்லாவற்றிலையும் கர்த்தருக்கு எல்லா காரியங்களில் முக்கியத்துவம் கொடுப்பீங்க. பலவீனமே வந்தாலும், வியாதிகளே வந்தாலும், கஷ்டங்களும் வந்தாலும், போராட்டங்களே வந்தாலும், அந்தந்த நேரத்தை நீங்கள் ஆண்டவருக்கு நீங்கள் கொடுக்கும்போது அதுதான் ஆண்டவருக்கு நீங்கள் பயப்படுற பயம் என்பதை தேவன் அறிந்து கொள்ளுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இங்கே ஒரு சம்பவத்தை குறித்து நாம் பார்க்கிறோம். ஆதியாகமத்தின் புத்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து சொன்னார், பிள்ளை இல்லாத நான் உனக்கு ஒரு பிள்ளை கொடுத்தேன்பா, அந்த பிள்ளையை எனக்காக நீ நான் குறிக்கும் மோரியா மலையில் கொண்டு போய் தகன பலி செலுத்தணும், சரியாப்பா அப்படின்றாரு. ஓகே ஆண்டவரேன்னு சொல்லி தன்னுடைய பிள்ளைய அவர் கூட கூட்டிக்கிட்டு விறகுகளையும் எடுத்துக்கிட்டு கத்தியும் எடுத்துக்கிட்டு ஆண்டவர் காண்பித்த மோரியா மலைக்கு போகிறார். பிள்ளைய கொண்டு போகிறார். பிள்ளை பார்க்குறாரு, அப்பா கட்டைகள் இருக்குது, நெருப்புகள் இருக்குது, கத்தி இருக்குது, பலி செலுத்துறதுக்கு ஆடு எங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போ ஆபிரகாம் சொல்லுகிறார், கர்த்தர் பார்த்து கொள்ளுவார் என்று. இந்த காரியங்கள் இப்படி நடக்க ஆண்டவர் ஒரு வார்த்தையை சொல்லி பாராட்டுறார் ஆபிரகாமை குறித்து. நீ கர்த்தருக்கு நான் சொன்ன வார்த்தையை நீ செய்ததுனால நீ கர்த்தருக்கு எனக்கு பயந்திருக்கிறவன் என்பதை இதனால் நான் அறிந்திருக்கிறேன் என்று. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் சொன்னதை அப்படியே நீ செய்ய முன்னால் வந்ததுனால நீ எனக்கு பயப்படுகிறவன் என்பதை நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி அங்கே ஆபிரகாமையும் அவனுடைய பிள்ளை ஈசாக்கையும் தேவன் ஆசீர்வதித்து பிளஸ் பண்ணி அனுப்புகிறார். இந்த வார்த்தை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளை ஆபிரகாம் ஒரு பாராட்டை பெற்றுக்கொண்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு பயப்படுகிறவன் என்று. ஆகையால் தேவனுக்கு பயப்படுகிறவனுக்கு தேவன் துணையாய் இருப்பார். நீங்கள் தேவனுக்கு பயப்படுகிற காரியங்களில் தேவனுக்கு பயந்திருந்தால் அவர் உங்களுக்கு துணையாய் இருப்பார். மூன்றாவதாக சங்கீதங்களின் புத்தகம் நாற்பதாம் சங்கீதம் பதினேழாம் வசனத்தில் வாசிக்கும் போது, சிறுமையும் எளிமையுமானவனுக்கு அவர் துணையாய் இருக்கிறார் என்று. அல்லேலூயா. வேதத்தில் நாம் வாசிக்கிறோம், சிறுமையும் எளிமையுமானவனுக்கு அவர் துணையாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. மூன்று காரியங்கள். யார் யாருக்கு ஆண்டவர் துணையா இருக்கிறார்? உத்தமனுக்கு தேவன் துணையா இருக்கிறார். ரெண்டு, அவருக்கு பயப்படுகிறவர்களுக்கு தேவன் துணையா இருக்கிறார். மூன்று, சிறுமையும் எளிமையுமானவனுக்கு, கஷ்டப்படுகிறவனுக்கு அவர் துணையா இருக்கிறார் என்று. இந்த வார்த்தை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சங்கீதம் அறுபத்தி மூன்று ஏழாவது வசனத்தில் வாசித்தோம், நீர் எனக்கு துணையாக இருந்ததினால் உமது செட்டைகளின் நிழலில களி கூறுகிறேன் என்று. அவருடைய செட்டைகளின் நிழலில் இருக்கிறவர்களுக்கு பிரைஸ் லார்ட், பிரைஸ் லார்ட், அவர் துணையாக இருப்பார். இந்த தேவன் உங்களுக்கு துணையாக இருக்கணுமா? நீங்கள் செய்கிற வியாபாரத்தில், நீங்கள் செய்கிற பிரைஸ் லார்ட் தொழிலில், நீங்கள் செய்கிற வேலையில், நீங்கள் செய்கிற எந்த ஒரு காரியத்தில் தேவன் உங்களுக்கு துணையாக இருக்கணுமா? உங்களுடைய காரியங்கள்லாம் வாய்க்கணுமா? அவர் உங்களுக்கு துணையாக இருக்க வேண்டும். அவர் உங்களுக்கு துணையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவருடைய செட்டைகளின் நிழலில் நீங்கள் இருக்க வேண்டும், வர வேண்டும். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த அருமையான கர்த்தாவே, இந்த நாளில நேரத்திலும் கூட இந்த ஜெபம் டிவி வாயிலாக செட்டைகளின் நிழல் என்கிற இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற, இந்த ஜெபத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. கர்த்தர் எனக்கு துணையாக இருக்க மாட்டாரா?
தேவன் எனக்கு அற்புதங்களை செய்ய மாட்டாரா, தேவன் எனக்கு துணையாக இருந்து என் காரியங்கள் வாய்க்க செய்ய மாட்டாரா என்று சொல்லி அங்கலாய்த்து காத்து கொண்டிருக்கிற உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் துணையாக இருங்க. எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் எதை செய்தாலும் இந்த நிகழ்ச்சியை காண்கிற உங்களுடைய பிள்ளைகளுக்கு விசேஷமாய் நீங்கள் துணையாக இருந்து ஆண்டவரை நீ காத்து வழி நடத்துவீராக. உங்களுடைய பிள்ளைகளுடைய காரியங்கள் வாய்க்கட்டும். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமே ஆமே. God bless you. அவருடைய செட்டைகள் நிழல்ல இருங்க, அவர் உங்களுக்கு துணையாக இருப்பார். God bless you, God bless you, God bless you.